வணக்கம். காயகற்ப முறை, அதாவது சாகாக்கலை, இதில் வந்து பல வகைகள் வந்து இருக்கு. சிவபெருமான் வந்து தன்னுடைய உடலை வந்து வலிமையாகவும் வஜ்ரமாகவும் வைத்திருக்க என்ன மூலிகை வந்து பயன்படுத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஒரு எளிய காயகற்ப முறையே ஆகும். சிவனார் வேம்பு இந்த மூலிகையுடைய பெயர். சிவனார் வேம்பு என்பது பலரும் வந்து வேப்ப மரத்தின் வேறொரு பெயர் என்று நினைத்திருக்காங்க. ஆனா இது சிவனார் வேம்புக்கும் வேப்ப மரத்துக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லை. இது வந்து முற்றிலுமே ஒரு வேறுபட்ட மூலிகையாகும். மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகை இது. இந்த சிவனார் வேம்பு வைத்து எப்படி காயகற்பம் செய்வது என்று அகத்தியர் அமுத களஞ்சியம் என்ற நூல்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. சிவனார் வேம்பு கூட வாலுவையை சமமாக சேர்த்து நம்ம நில நிழல்ல உலர்த்தி அதை காய வச்சு பொடியாக்கிக்கணும். பின்பு நம்ம இந்த பொடியுடன் பூ புடம் போட வேண்டும். புடம் எப்படி போட வேண்டும் அப்படி சொல்லிட்டு முந்தைய பதிவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். புடம் போட்டு நம்ம இதை தைலத்தை வந்து எடுத்து வைத்துக்கணும். எடுத்து வைத்த பிறகு இந்த தைலத்து கூட சமமாக ஜீரகம், சர்க்கரை சேர்த்து தினமும் காலையில் ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம், அதாவது நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து சாப்பிட்டு வரணும். இப்படி நம்ம தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வந்துட்டு இருந்தோம்னா நமது உடல் இருக்கக்கூடிய பித்தம், தீராத குஷ்டம், தேமல், பதினெட்டு வகையான பூச்சி விஷக்கடிகள், உடல் துர்நாற்றம், நரை திரை இது எல்லாமே நீங்கி நம்மளுடைய உடல் வந்து இளமையாகவும் நல்லா வஜ்ராயுதம் போல நல்லா உறுதியாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு அகத்தியர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஷேர், லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.